நான் டைரக்ட் ஹெச்ஆர் இன்டர்வியூக்கு அப்ளிகபிள் ஆயிருந்தேன். பட் ஆனால் நான் அதுக்கு அக்செப்ட் பண்ணல. ஏன்னா என்னோட ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா என் ஃபேமிலி தான் எனக்கு முக்கியம்.
குடும்பத்தை நேசிக்கிறவங்க பெரும்பாலும் குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வேலை பொருளாதார ரீதியாக உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நீங்க அதை சூஸ் பண்ணாம குடும்பத்துல இருந்து எல்லாரையும் நான் கவனிச்சுக்கிறேன், எல்லாரையும் சந்தோஷமா இருக்கேன்,
அதுதான் என்னோட விஷயம்.
கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
எந்திரிச்சதுல நைட்டு முடிக்க அவருக்கு கா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறதுலேருந்து அயன் பண்ணி கொடுக்கறதுலேருந்து ஷூ போ எல்லாமே நான் தான் பண்ணுவேன். பிடிச்சி விடுறதுக்கு எல்லாம் எதுவுமே அவருக்கு நான் பண்ணாதே கிடையாது.
அவங்க வீட்டுக்கார் பேர் என்னம்மா?
பிரேமானந்த்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒரு நாள் கூட எனக்கு வந்து அவருக்கு பிடிக்காத நான் கொடுத்ததே கிடையாது. மூணு வேளைனா மூணு வேளையும் அவருக்கு பிடிச்சது தான் நான் செய்வேன்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போடா.
நான் ஆக்சுவலாக பிகாம் முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
Couple of years I worked in an M N C. Stress out of it was too much.
என் வாழ்க்கையில இன்னும் நான் இந்த எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கும் எனக்கே தெரியல.
நம்மளுடைய உடம்புக்கு நம்மளுடைய வயத்துக்கு சாப்பிட்றதுக்கு தான் நம்ம எல்லா வேலையே பண்றது.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
அதுக்கப்புறம் I got an alliance. அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து வேலைக்கு போக வேண்டாம், குவிட் பண்ணலான்னு. அதுக்கப்புறம் I was so happy to quit.
தெய்வமே
படிச்சு அதுக்கப்புறம் எல்எல்பி பண்ணதே வந்து after marriage, after my son was born.
பைத்தியமா இவன், ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டானே.
அதான் ஏற்கனவே வேலைக்கு போகிறதுல முடிவு பண்ணிட்டீங்களே, அதுக்கப்புறம் படிச்சு முடிச்சு திரும்ப கல்யாணத்துக்கு அப்புறம் படிச்சிருக்கீங்க.
படிச்சிருக்கேன்.
எதுக்கு?
நம்ம வந்து படிக்கிறது வந்து அறிவு வளர்த்துக்கிறது தானே தவிர it is not to go for a work or to earn.
என்ன தத்துவம், என்ன தத்துவம்! அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
இப்போ ஈவ் டீசிங் பண்ணா என்ன செக்ஷன்?
அது எனக்கு சத்தியமா தெரியாது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
நாலேஜ் கெயின் பண்ண தானே படிச்சேன். நீங்க பிராக்டிஸ் பண்ணாம இருக்கட்டுங்க, ஏழு வருஷம் ஆனா என்னங்க?
ஆமா, ஏழு வருஷம் ஆச்சு படிச்சு முடிச்சு. பிராக்டிஸ் பண்ணல.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஒரு பெண் சமுதாயத்தை அவங்கள கஷ்டப்பட்டு படிச்சு அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்து திருப்பி இவங்க எல்லாருமே பின்னாடியே போறாங்களோன்ற ஒரு பயம் வருது இவங்க எல்லாருமே பேசுறத பார்க்கும்போது.
உன்ன மாதிரி ஒருத்தனை தாயா நான் தேடிட்டு இருந்தேன்.
அவங்க அகேன் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறத ரொம்ப கீழே பார்த்துட்டு இருக்காங்க.
ஒண்ணும் குறைச்சலடா, இதுல ஒண்ணும் குறைச்சல.
ந- எங்க வீட்ல வந்துட்டு இன்னுமே மென்ஸ்ட்ரேஷன்னா த்ரீ டேஸ் தனியாக தான் உட்கார வைப்பாங்க, ஓகேவா? That's because we need rest.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
If my mother is menstruating, I have to do all the work.
அப்ப அது பேர் தான் பின்னிழுத்தல்.